என்னங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும், பல்லாண்டு வாழ்க்கை என வாழ்வாங்க வாழணும்னு புரட்சி தலைவர் MGR அவர்களை நான் மனமாற வேண்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGR உம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். <laughs> புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்குங்க நாலு வயசுலேயே பாய்ஸ் நாடக கம்பெனியில் சேர்ந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் நடித்து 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 தன்னை மெருகேற்றி நடிப்பினுடைய அனைத்து நுணுக்கங்களையும் கற்றறிஞ்சிருக்காரு. சினிமாவை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்குமே கதாநாயகனாக விளங்கினார் புரட்சி தலைவர். ஆனால் நாடகத்தில் அப்படி கிடையாது, பலதரப்பட்ட கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்கிறாரு. அதாவது முப்பது ஆண்டு காலம் நாடகத்தில் நடித்து அதன் பிறகு சினிமாவில் நுழைஞ்சி அதிலும் சும்மா போராடி போராடி பத்து வருஷம் சின்ன சின்ன கேரக்டர் நடித்து அதன் பிறகு தான் ராஜகுமாரி படத்தின் மூலம் கதாநாயகனாக உருவானார். இது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதன் பிறகு பல படங்களில் கதாநாயகனாக நடிச்சிட்டு வந்தார். இப்போ என்ன பண்ணுறாரு, MGR பிக்சர் சார்பாக தானே சொந்தமாக தயாரிக்கலாம், அந்த படத்தை தானே இயக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்ற புரட்சி தலைவர் நாடோடி மன்னன் படத்தை எடுக்கிறாரு. இந்த படத்தில் புரட்சி தலைவருடன் Bhanumathi, Saroja Devi, P S Veerappa, Nambiar, Chandrababu, M N Rajam உள்பட பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு சுப்பைய நாயுடு இசையமைக்கிறாரு. இந்த படத்தினுடைய வசனம் கண்ணதாசன் எழுதுறாரு. ஆனால் பாடல்கள் அவர் எழுதலை. பட்டுக்கோட்டையார் எழுதின பாடல்கள் சும்மா சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. இந்த படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களுமே செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நம்மளே கேட்டிருக்கிறோம். இந்த படம் எடுக்கும்போதுங்க புரட்சி தலைவர் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இந்த படத்தினுடைய அறிவிப்பு வரும் பொழுது இதே கதையை வச்சு பானுமதி அவங்களும் படம் எடுக்கிறதுக்கு விளம்பரம் கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு அப்புறம் அவங்களே தலைவரோட வந்து காம்ப்ரமைஸ் ஆகி சரி நீங்களே எடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்தாங்க. இந்த படத்தில் பானுமதியை புரட்சி கதாநாயகி ஆக்கினார்.
அதன் பிறகு சரியானபடி ஒத்துழைப்பு இல்லாதனால பானுமதி கேரக்டரை இறக்குற மாதிரி கதையை மாற்றிட்டு அதன் பிறகு சரோஜாதேவி கதாநாயகனார் புரட்சி தலைவர். மீடியாவிலேருந்து திரையுலகம் எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த படத்துக்கு புரட்சி தலைவர் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாரு, பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறாரு, தான் பத்து வருஷம் சம்பாரித்த பணத்தெல்லாம் இதில் முதலீடாக போடுறாரு, படம் ஓடலைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள். வீட்டை கூட அடகு வைக்கிறாருன்னா பார்த்துக்குங்களேன், அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாரு இந்த படத்துக்காக. பல விமர்சனங்கள் இந்த படத்தை பற்றி வருது. ஆக இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு தலைவர். இந்த டைமில் ஒரு பத்திரிகையாளர் புரட்சி தலைவரை சந்தித்து அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாரு. அவர் கேட்ட கேள்விக்கும் புரட்சி தலைவர் சொன்ன பதிலையும் கேட்டு அந்த பத்திரிகையாளர் சும்மா ஆடி போயிட்டார். புரட்சி தலைவரை பார்த்து அப்படி ஒரு கேள்வி, நம்ம தலைவர் சாதாரணமானவரா? எந்த ஒரு துறையில் புரட்சி தலைவர் இறங்கினாலும் அதில் தன்னுடைய முழு உழைப்பு, தன்னை பற்றின முழு நம்பிக்கை, முடிவில் வெற்றி, இதுதான் புரட்சி தலைவருடைய ஃபார்முலா. அவரை பார்த்து நம்ம புரட்சி தலைவர் பார்த்து அந்த பத்திரிகையாளர் கேட்குறாரு, ஏங்க ரெண்டு படத்தில் நடிச்சுட்டு அவங்களாம் இயக்குனர் ஆகிறதுக்கு ஆசைப்படுறாங்களே, இது சரியா அப்படின்னு கேட்குறாரு பத்திரிகையாளர். அதுக்கு தலைவர் சொல்கிறாரு, அப்படி பார்க்குறாரு, நீங்கள் என்ன மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த கேள்வி நீங்கள் கேட்குறீங்க, இருந்தாலும் சொல்கிறேன், இயக்குனருங்கிறது சுலபமான ஒரு விஷயம் கிடையாது, அதற்கு திறமைகள் வேணுங்கிறது எனக்கு தெரியும். அந்த திறமை எப்படிங்கிறத நீங்கள் உணர்வீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ராஜா சந்திரசேகர் டைரக்டர்கிட்ட பல தொழில்நுட்பங்களை கற்றறிஞ்சவன். ஒரு இயக்குனர் எப்படி தெரியுங்களா இருக்கணும்? ஒரு படத்தோட கதை வசனம் அந்த கதை ஆசிரியரை விட இவருக்கு, அதாவது இயக்குனருக்கு முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். ஒரு இயக்குனர் தான் கற்பனை செய்த அந்த காட்சிகளை திரையில் எப்படி வரும், எப்படி எடுத்தால் அது சரியாக இருக்கும், நல்லா வரும் அப்படிங்கிறத முழுமையாக உணர்ந்திருக்கணும். அதே போல் ஒரு காட்சிக்கு ஒரு நடிகர்கிட்ட நாம் நடிக்க வைக்கும் பொழுது அவர் அந்த காட்சியில் சரியாக நடிக்கலைன்னா தான் மனசுக்கு சரின்னு படுற வரைக்கும் அவர்கிட்ட வேலை வாங்கி அந்த காட்சியை சிறப்பாக வரும் மாதிரி இவர் அவர்கிட்ட வேலை வாங்கணும். எல்லாவற்றுக்கும் மேலே எடுக்கப்படும் காட்சி படத்தில் எப்படி அமையும் அப்படிங்கிறத முன்கூட்டியே உணர்ந்து சிந்திக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி புரட்சி தலைவர் சும்மா தெளிவாக சொல்லிட்டார். வேற என்னங்க, சும்மா ஆடி போயிட்டார் புரட்சி தலைவரோட இப்படிப்பட்ட ஒரு பதிலை கேட்டு. அதற்கு தகுந்த மாதிரி புரட்சி தலைவருடைய இயக்கத்தில் உருவான புரட்சி தலைவர் இருவேடங்களில் நடித்த மாபெரும் செலவில் தயாரிக்கப்பட்ட நாடோடி மன்னன் படம் வெற்றினா வெற்றி, சூப்பர் ஹிட் வெற்றி அடைஞ்சது. அதுக்கு முன்னாடி படத்தை பற்றி பல விமர்சனங்கள் எழுந்தவங்க இந்த படம் தோத்துருச்சுன்னா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பதிலாக, இந்த படம் ஓடினால் நான் மன்னன், ஓடாவிட்டால் நான் நாடோடி என்று துணிச்சலாக பதிலை சொல்லி அந்த படத்தை மாபெரும் வெற்றியாக்கினார் புரட்சித் தலைவர். புரட்சித் தலைவரை மன்னனாக்கினார்கள் தமிழக மக்கள். இந்த தகவலை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.